Ramji Trust நேயர்களே வணக்கம். ஆறுபடையப்பனே போற்றி போற்றி போற்றி. இந்த நேரத்தில் நம்ம முருகனை குறித்து பேசியே ஆகணும். திருச்செந்தூர் ஆறுபடை வீடுகளில் ஒரு வீடு திருச்செந்தூர். திருச்செந்தூர் போய் வந்தோம் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனை வணங்கிட்டு வெளியில் வந்து முன்கோபுரத்தின் பக்கத்தில் கீழே மண்டியிட்டு யாசகம் கேட்கணும். அம்மா தாயேன்னு கேட்கக்கூடாது, கையை மட்டும் நீட்டி நிற்கணும். யார் என்ன போடுறாங்களோ அந்த பணத்தில் நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய எளியவர்களுக்கு, வறுமையில் இருக்கிறவர்களுக்கு, யாசகர்களுக்கு போய் ஏதாவது அன்னதானம், அந்த பணத்தில் நீங்கள் அன்னதானம் செஞ்சு வரணும். அப்படி செஞ்சு வந்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகனின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஓம் ஆறுபடையப்பனே போற்றி போற்றி போற்றி.